கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நவம்பர் மாதம் முதலாம் தேதியிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் ரூத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று. ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே எங்களுக்கு இந்த மாதம் முழுக்க கர்த்தர் கிரியை செய்வீராக. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, பயப்படாதே. கர்த்தர் நம்மை கொண்டு நமக்காக, கர்த்தர் நமக்கென்று பேசுகிற வார்த்தை, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, ரெண்டு காரியங்களை இதில் நம்ம கவனிக்க முடியும். அதற்கு முன்பாக இதோட பேக்ரவுண்டை கொஞ்சம் நாம பார்ப்போம். யார் யாருக்கு இப்படி சொன்னார்கள், எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தை சொல்லப்பட்டது? இந்த புஸ்தகத்தை, இந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ரூத்தின் சரித்திரத்தை நம்ம வாசிக்க வேண்டியிருக்கும். ரூத்தின் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ரூத் ஒரு மோவாபிய பெண், அதாவது ஆண்டவரை அறியாத விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். உண்மையை சொல்ல போனா இந்த சந்ததி கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது என்று கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனாலும் எப்படி ஒரு ஒதுக்கப்பட்ட, ஒரு புறக்கணிக்கப்பட்ட, உண்மையை சொல்ல போனா ஒரு சபிக்கப்பட்ட சாபத்துல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த, ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு நபர் எப்படி கர்த்தருடைய பிள்ளையாய் மாறினாள், எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டாள்? உண்மையை சொல்ல போனா இந்த சரித்திரத்துல, இந்த வம்ச வரலாறு இயேசு கிறிஸ்துவே வந்து பிறந்திருக்கிறார். இவருடைய வம்சத்துல, வம்ச வரலாறை கவனிச்சீங்கன்னா இவர்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு இடம் பெற்றிருக்கிறார்கள். எப்படி நடந்தது? இந்த ரூத் ஒரு மோவாபிய பெண், நகோமி என்பவருடைய மருமகள். இந்த நகோமி எருசலேமை விட்டு நோ மோவாப் தேசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல எல்லார் குடும்பமாய் புறப்பட்டு போறாங்க. அந்த மோவாப் தேசத்துல நடந்த துயரமான சம்பவங்கள், பஞ்சம், மரணங்கள், இவைகள் நிமித்தமாக எல்லாவற்றையும் இழந்து, தன்னுடைய இந்த நகோமி கணவனை இழந்து, ரெண்டு மகன்களையும் இழந்து, அந்த நம் மோவாப் தேசத்தை விட்டு மறுபடியும் எருசலேமுக்கு செல்லலாம் என்று தீர்மானிக்கிறார்கள். அப்படி செல்லுகிற நேரத்தில் ஒரு மருமகள், ஒர்பால் என்று சொல்லக்கூடிய மருமகள், இந்த நகோமியை விட்டு தன்னுடைய சொந்த தேசத்துக்கு தாய் தகப்பனிடத்துல போய்விடுகிறாள். ஆனால் இந்த ரூத் என்கிற மருமகளோ, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன், நீ போகிற இடமெங்கும் நானும் வருவேன் என்று சொல்லி யெகோவா தெய்வத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய ஆண்டவராகிய தேவனை பற்றி கொண்டு அவரை நம்பி வருகிறார்கள். அவரை நம்பி உண்மையை சொல்ல போனா அடுத்தது என்ன நடக்குமோ, யார் நம்மை போஷிப்பார்கள், யார் நமக்கு உதவி செய்வார் என்று எந்த ஒரு விஷயமும் தெரியாம கர்த்தர் மேல நம்பிக்கையை மாத்திரம் வைத்து ஆண்டவரை அறியாத குடும்பத்திலிருந்து ஆண்டவரை நம்பி வந்த ஒரு பெண் தான் இந்த ரூத். இந்த ரூத்துக்கு நகோமி ஆலோசனை கொடுக்கிறாள். எருசலேம் பட்டணத்துல எப்படி வாழ வேண்டும் என்ற ஆலோசனை கொடுக்கிறாள். இந்த போவாஸ் என்கிற ஒரு மனுஷனுடைய வயல்களிலே கதிர்களை பொறுக்கும்படி, சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்கும்படி நகோமியின் மூலமா ரூத்துக்கு ஆலோசனை சொல்லப்படுகிறது. அந்த அந்த சூழ்நிலையில தான் அந்த சூழ்நிலையில இந்த போவாஸ் இவளுடைய உறவின் முறை, இவளை நியாயப்படி திருமணம் செய்வது கொள்வதற்கு தகுதியான ஒரு நபர். ஆனாலும் தவறான வழிகளை எதுவும் பின்பற்றாம கர்த்தருக்காக காத்திருந்த நிமித்தமாக இவருடைய குடும்ப வாழ்க்கையையும் கர்த்தர் மறுபடி கட்டி எழுப்புகிறார். மறுபடி சொல்லுகிறேன், இழந்து போன குடும்ப வாழ்க்கையை இந்த ரூத்திற்கு கர்த்தர் மறுபடி திரும்ப கொடுக்கிறார். ஒரு மேன்மையான வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு என்ற நிலைமையில இருந்த இந்த சகோதரிக்கு கர்த்தர் மறுபடியும் ஒரு புதிய குடும்ப வாழ்க்கை கொடுக்கிறார். இந்த சத்தியத்தை, இந்த வசனத்தை ஆதாரமாய் வைத்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரியை, ஒருவேளை நீங்க உங்க மகளுடைய வாழ்க்கை குறித்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். என் மகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என் மகனுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்லுகிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு புது வாழ்க்கையை, ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்க முடியும். ஒரு புது வாழ்க்கையை தர முடியும். ஒரு புதிய ஆரம்பத்தை தர முடியும். அதே போல இந்த ரூத்திற்கு அந்த போவாஸ் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். உன்னுடைய உண்மையை பார்த்தேன், உன்னுடைய ஒழுக்கத்தை பார்த்தேன், நீ கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறதை பார்த்தேன், உன்னுடைய குணத்தை அறிந்து கொண்டேன். இப்பொழுது நான் உனக்கு சொல்லுகிறேன், உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை ஆதாரமாய் வைத்து கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்க தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு தேவனை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவனை நம்பி வாழ ஆரம்பித்த பிறகு ஒருவேளை உங்க வாழ்க்கையில் அநேக சங்கடங்கள், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். கர்த்தரை நம்பினதுக்கு அப்புறமும் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் இருந்து கொண்டே இருந்திருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு இந்த வார்த்தையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்ய போகிறார். உங்களுடைய பொறுமையை கர்த்தர் கண்டிருக்கிறார். உங்கள் குணத்தை கர்த்தர் கண்டிருக்கிறார். நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிறதை கர்த்தர் கண்டிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுதலிக்காம, கர்த்தரை விட்டு கொடுக்காம, கர்த்தரையே நம்பி, கர்த்தரையே சார்ந்து, கர்த்தரையே பற்றி கொண்டிருக்கிற உங்க இருதயத்தை கர்த்தர் கண்டிருக்கிறார். உங்க விசுவாசத்தை கர்த்தர் கண்டிருக்கிறார். உங்கள் பொறுமை, உங்கள் உபத்திரத்தின் மத்தியில் நீங்கள் கர்த்தரை தேடுகிறதை கர்த்தர் கண்டிருக்கிறார். அதனால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வார்த்தையை முன்னிட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு வேண்டியபடி எல்லாம் செய்ய போகிறார். எந்த பகுதியில் நீங்கள் உயர்த்தப்படணுமோ, எந்த பகுதியில் நீங்கள் விடுவிக்கப்படணும், எந்த பகுதியில் நீங்கள் சுகத்தை அனுபவிக்கணுமோ, எந்த பகுதியில் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தணுமோ, எந்த காரியத்துக்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் கர்த்தருடைய கரம் இன்றைக்கு வெளிப்பட்டு ஒரு அற்புதம் நடக்கத்தான் போகிறது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஆரம்பம் உண்டாக போகிறது. உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்ய போகிறார் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே. என்ன செய்ய போகிறார் என்று உங்களுக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம். அருமையான தேவ பிள்ளையே, இது எப்படி நடக்குமோ என்று ஒருவேளை தெரியாம இருக்கலாம். என்ன செய்ய போகிறார், போவாஸ் என்ன செய்ய போகிறார் என்று ரூத்துக்கு தெரியாது. அதே போல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்ய போகிறார் என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் ஒன்று நிச்சயமா சொல்ல முடியும், வழிகள் அவருக்கு தெரியும் என்பதனால, வழிகள் அவருக்கு தெரியும் என்பதனால கர்த்தர் அவருடைய வழியிலே உங்களை உயர்த்த போகிறார். நாம் நினைக்கிற வழியில இல்ல, கர்த்தருடைய வழியில, கர்த்தருடைய வழியில கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மறுபடி கட்டி எழுப்ப போகிறார். கர்த்தருடைய வழியில கர்த்தர் உங்க வாழ்க்கையை மறுபடி துளிர்க்க பண்ண போகிறார். கர்த்தருடைய வழியில கர்த்தர் மறுபடி உங்க வாழ்க்கையை செழிக்க பண்ண போகிறார். உங்க சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உங்க சுக வாழ்வு உங்களுக்கு நேராய் திரும்புகிறது. நீங்கள் இழந்த காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. உடைக்கப்பட்ட உங்க வாழ்க்கை, உபத்திரவத்தில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை, சிதைந்து போன வாழ்க்கையை கர்த்தர் மறுபடியும் கட்டி எழுப்பத்தான் போகிறார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பதினோராம் மாதம் முடியறதுக்குள்ள இந்த பதினோராம் மாதம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில அநேக காரியங்களில மாற்றத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்க வாழ்க்கை மறுபடி துளிர்க்க போகிறது. உங்க வாழ்க்கை மறுபடி செழிக்க போகிறது. உங்க வாழ்க்கை மறுபடி மேன்மை அடைய போகிறது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. அருமையான தேவ பிள்ளையே, ஒருவேளை சமீபத்தில் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதிலிருந்து பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள் சந்திக்கிறேன். அருமையான தேவ பிள்ளையே, உங்களை வாழ வைப்பதற்காக தான் ஆண்டவர் வேறு பிரித்திருக்கிறார். உங்களை அழிப்பதற்கல்ல, உங்களை வாழ வைக்கத்தான். நீங்க அழிந்து போக வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்திருந்தால் உங்களை அப்படியே விட்டிருக்கலாம். உங்களை மீட்டெடுத்தது, உங்களை பிரித்தெடுத்தது, உங்களை தம்முடைய பிள்ளையாய் மாற்றினது உங்களை வாழ வைப்பதற்காகவே. எந்த சமுதாயத்தில் உங்களை பிரித்தெடுத்தாரோ அதே சமுதாயத்தில் எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு கர்த்தர் உங்க தலையை உயர்த்த போகிறார். கர்த்தர் உங்க தலையை மேன்மைப்படுத்த போகிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த ரூத்தினிடத்துல கர்த்தர் பார்த்த, அந்த போவாஸ் பார்த்தது அவளுடைய குணம், அவளுடைய பொறுமை, அவளுடைய விசுவாசம். அதே போல கர்த்தர் உங்கள் குணத்தை பார்க்க விரும்புகிறார். கர்த்தர் உங்கள் பொறுமையை பார்க்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்கு போதும், கர்த்தர் எனக்கு போதுமானவர், கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தரையே சார்ந்திருக்கிற அந்த உறுதியான விசுவாசத்தை கர்த்தர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, நீங்க கர்த்தருக்காக காத்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக கழுகுகளை போல உயர எழும்பி பறப்பீர்கள். நிச்சயமாக புது பலன் அடைவீர்கள். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். ஒருவேளை இத்தனை மாதம் பத்து மாதமா காத்திருந்தேன், பத்து மாதம் என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலையே, ஆனா இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணினாரே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? இதோ இந்த பதினோராம் மாதத்தின் முதலாம் தேதியில நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றப் போகிறார். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவு உங்களை நிச்சயமாய் கைவிடப் போவது இல்லை. அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு நீங்க எனக்கு அனுப்பி இருக்கிறீங்க, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன், நீ பயப்படாதே என்று ஆரம்பிக்கிறதை கவனிச்சு பாருங்களேன். சில நேரத்தில் சூழ்நிலையை கண்டு, மனுஷர்களை கண்டு, போராட்டங்களை கண்டு நாம பயந்து போகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி வந்திருக்கிறேன், என் வாழ்க்கை என்னமா முடியுமோ, என் வாழ்க்கை எப்படி போகுமோ, என் வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கும்னு தெரியலையே, எனக்கு ஒரு புது வாழ்க்கை உண்டாகுமா, எனக்கு ஒரு புதிய ஆரம்பம் உண்டாகுமா, எனக்கு மறுபடியும் வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். சில வேளைகள்ல கவலைப்பட்டு அதனால பலவீனப்பட்டு கூட போயிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளையே, நீங்க பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல். பயப்படாதீங்க. நீங்க நம்பி வந்தது யாரை தெரியுங்களா? வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை, சர்வத்தையும் அறிந்த தேவனை, எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் இருக்கிற தேவனை, நம்ம மேல அன்பா இருக்கிற தேவனை, நமக்காக உயிரையே தியாகம் செய்து உயிரோடு எழுந்த தெய்வத்தை நம்ம விசுவாசிக்கிறபடியினால அவர் நிச்சயமாய் வாழ வைப்பார். இந்த வசனத்தை பற்றி கொள்ளுங்க. இந்த மாதம் முழுக்க இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ண, ஆண்டவரே, இந்த மாதத்தில் நீங்க வாக்கு பண்ணிருக்கிறீங்க, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொன்னீங்களே, என் வாழ்க்கையில ஒரு புதிய ஆரம்பம் உண்டாகட்டும், என் சுக வாழ்வு துளிர்க்கட்டும், ஆண்டவர் இந்த வசனத்தின்படி எனக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வீராக என்று தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில பலிக்க செய்வாராக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற, இந்த வாக்குத்தத்த வார்த்தை கேட்கிற, இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. முடங்கி போயிருக்கிற நிலைமை எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே.
பயந்து போயிருக்கிற சூழ்நிலை எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இவர்கள் கர்த்தரை நம்பி இருக்கிறது, கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிறதை கர்த்தர் அறிவீர். இவர்கள் கர்த்தருக்காக காத்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிவீர். இவர்கள் கர்த்தருக்காக பொறுமையோடு இருப்பதை கர்த்தர் அறிவீர். இவருடைய குணத்தை கர்த்தர் நீங்க அறிவீங்கப்பா. ஆண்டவரே உம்மை நம்பி வந்திருக்கிற நீர் வாழ வைக்க வல்லவராய் இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்பி இருக்கிறவனோ என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே உம்மை நம்புகிறவன் செழிப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. உம்மை நம்பி இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக, கிருபை செய்வீராக, வழிகளை திறந்து கொடுப்பீராக. இந்த மாதம் முடியறதுக்குள்ள இவர்களுக்கு நன்மை செய்து கர்த்தாவே இவர்கள் அத்தனை பேரையும் சாட்சியா நிறுத்தும்படி நான் செபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.